தி Knowledge lumine universe. இன்றைய பதிவில் தெனாலிராமன் கதைகளில் நாம் காணப்போவது தியானம் செய்யும் கிளி. ஒரு முறை விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயருக்கு அவரது அபிமானி ஒருவரிடத்திலிருந்து ஒரு பேசும் கிளி பரிசாக வழங்கப்பட்டது. இது அந்த மன்னருக்கு மிகவும் பிடித்த கிளியாக இருந்தது. கிளி புத்திசாலி மற்றும் எந்த மொழியிலும் பேசக்கூடிய வல்லமை கொண்டிருந்தது. இந்த அற்புதமான பரிசாக கிடைத்த கிளியை மன்னன் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அரசர் தனது தனிப்பட்ட உதவியாளர் ஒருவரை அழைத்து அந்த கிளியை கவனிக்கும் ஒரு பொறுப்பை அவரிடம் கொடுத்தார். இத்துடன் அவரிடம் ஒரு எச்சரிக்கையும் கொடுத்தார். இந்த கிளியை நன்றாக நீ பார்த்து கொள்ள வேண்டும், அது எனக்கு மிகவும் பிடித்தமானது. அதற்கு ஏதாவது நேர்ந்தால் உன்னுடைய தண்டனையாக உன் தலையை துண்டித்து விடுவேன் என்று கூறி அனுப்பினார். வேலைக்காரன் கூண்டில் அடைக்கப்பட்ட கிளியை தன் அறைக்கு கொண்டு வந்து முழு கவனத்துடன் அதனை கவனிக்க ஆரம்பித்தான். நேரா நேரத்திற்கு தவறாமல் சரியான முறையில் உணவுகளும் அளித்து வந்தார். இருப்பினும் ஒரு நாள் காலை வேளை அவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கிளியானது கூண்டில் இறந்து கிடந்தது. உடனே மன்னரின் எச்சரிக்கை அவர் நினைவு கூர்ந்தார். தனது தலையை துண்டித்து விடுவேன் என்று மிரட்டியது அவருக்கு நினைவுக்கு வந்தது. மேலும் தனது அன்பான கிளி திடீரென இறந்ததை பற்றி ராஜாவிடம் தெரிவிக்க தைரியமும் இல்லாமல் கண்ணீர் விட ஆரம்பித்தார். அவர் மிகவும் சிரமப்பட்டார். சட்டென்று அவனுக்கு ஒரு புத்திசாலித்தனமான யோசனை பெயர் போன தெனாலிராமன் நினைவுக்கு வந்தார். உடனே அவர் வீட்டிற்கு விரைந்தார். கிளி இறந்த கதையை பற்றி முழு கதையையும் அவரிடம் கூறினார். தனது உயிரை காப்பாற்றும்படி தெனாலிராமனிடம் கேட்டுக்கொண்டார். தெனாலிராமன் அவருக்கு அனைத்து உதவிகளையும் செய்வதாக உறுதியளித்தார். வேலைக்காரன் போனதும் தெனாலிராமன் அரசரிடம் ஓடினான். அவர் தயங்கி தயங்கி, அரசி, உங்கள் கிளி, என் கிளிக்கு என்ன நேர்ந்தது என்றார் அரசர். ஏன் இப்படி பதற்றமாக இருக்கிறாய் என்று கேட்டார் அரசர். அரசி, கிளி என்றார். தைரியமாக கூறு என்றார். உடனே தெனாலிராமன், கிளி இப்போது பேசுவதும் இல்லை, அசைவதும் இல்லை, ஆழ்ந்த தியானத்திற்கு சென்றது என்று குறிப்பிட்டார். உடனே அரசர் என்ன அதிர்ச்சியடைந்தார். உடனடியாக தெனாலிராமனுடன் சேர்ந்து கூண்டுக்கு ஓடிச் சென்றார் அரசர். கிளி தியானத்தில் இல்லை, ஆனால் உண்மையில் இறந்துவிட்டதை கண்டார் அரசர். ராஜா மிகவும் கோபமடைந்தார். அவர் தெனாலிராமனிடம், கிளி இறந்துவிட்டதை ஏன் முன்பே சொல்லவில்லை? தேவையில்லாமல் என்னை கூண்டுக்கு ஓட வைத்தாய் என்று கேட்டார்.
அதற்கு தெனாலி ராமன், மரியாதைக்குரிய அரசரே, தெனாலி ராமன் பதிலளித்தார், கிளி இறந்ததை பற்றி நான் முன்பே சொல்லியிருந்தால் ஏழை வேலைக்காரனின் தலையை வெட்டியிருப்பீர்கள். யாருடைய உயிருக்கு யாரும் உத்தரவாதம் அளிக்க முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மரணமும் வாழ்வும் கடவுளின் கைகளில் உள்ளது என்று கூறினார். உடனே அரசர் தன் தவறை உணர்ந்து வேலைக்காரனை தண்டிக்கவில்லை. வேலைக்காரன் தெனாலிராமனுக்கு நன்றி கூறினான். தெனாலிராமனின் புத்திசாலித்தனத்தால் அவரது உயிர் காப்பாற்றப்பட்டது. Knowledge lumine YouTube channel viewers, இன்றைய பதிவில் நாம் தெனாலிராமனின் புகழ்பெற்ற கதைகளில் இருந்து தியானம் செய்யும் கிளி என்னும் கதையை பார்த்தோம். அதிலிருந்து நல்ல ஒரு கருத்தையும் பார்த்தோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான பயனுள்ள தகவல்களை, கதைகளை காண்பதற்கு Knowledge lumine YouTube சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். Knowledge lumine பதிவிடக்கூடிய அனைத்து கதைகளையும் காண்பதற்கு Knowledge lumine YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.